அன்பர்களே, அற்புதமான ஒரு பாரம்பரிய திருவிழா ஈபிள் டவரில் தொடங்கி இயற்கை அப்படியே காய்கறிகள் அமைத்திருந்த ஈபிள் டவரில் தொடங்கி மேலே தேர்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய விவேகா விருந்து வரைக்கும் ரசித்து ருசித்து நாங்கள் கண்ணுக்கு விருந்து காதுக்கு விருந்து அந்த குழந்தைங்க பேசுகிற மழலையை கேட்டு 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 ஆனந்தப்பட்டோம். இதை அற்புதமாக செதுக்கிய இந்த பள்ளி நிர்வாகத்திற்கும் அன்பிற்குரிய மறைந்த எங்களது பாசத்துக்குரிய விடிசி நாகராஜன் சார் அவர்களை இந்த நேரத்தில் நான் நினைவு கூற வேண்டும். அவர் இல்லையேல் இந்த நிறுவனம் இல்லை. அவருடைய எப்படி இந்த நிறுவனம் அவருக்கு அப்புறம் செல்லும் அப்படிங்கும்போது அவருடைய புதல்வர்கள் அற்புதமாக என்று எடுத்துச் சென்று கொண்டிருக்கின்றார்கள். உலகத்திற்கே ஒரு பள்ளி ரோல் மாடலாக இருக்கக்கூடிய விதத்திலே பாரம்பரியத்தை நாம் உயர்த்தி பிடிக்காவிட்டால் யார் உயர்த்தி பிடிப்பார்கள் என்ற ஒரு கேள்வியோடு இன்று வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு புகழஞ்சி செலுத்தும் விதமாகவும் இந்த பள்ளி நிர்வாகத்துக்கும் நம்மளுடைய விடிசி நாகராஜன் ஐயாவுக்கு ஒரு புகழஞ்சி செலுத்தும் விதமாகவும் வந்திருக்கக்கூடிய மேத்தக்கு எங்களுடைய Sivaraman சார் அவருக்கு ஒரு கவிதையை நான் கொண்டு வந்திருக்கேன். அது அப்புறம் உங்களுக்கு கட்டியமாக வாசிக்கிறேன். இங்கு திரளாக வந்திருக்கக்கூடிய ஆரோக்கியத்தை அள்ளி பருக வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை நன்றியை தெரிவிக்கும் பொருட்டு, சிறு தானியங்களை மீட்ட சிவராமரே, சிறு தானியங்களை மீட்ட சிவராமரே. இந்த தென்னக பூமி என்பது சிவனை போற்றக்கூடிய தென்னாட்டே உடைய சிவனே போற்றி என்று நாம் சிவனை வணங்குகின்றோம். அதே வடக்கே ராமருக்கு ஆலயம் கட்டி கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த வடக்கையும் தெற்கையும் ஒன்றாக இணைத்து நான் பார்க்கின்றேன். ஆரோக்கியத்தை இணைத்த ஒரு சிவராமர் இங்கே அமைந்திருக்கின்றார். அவருக்கு மீண்டும் ஒரு கைத்தட்டலை கொடுப்போம். தமிழர்கள் உணவை காத்த சிகரமே, தமிழருடைய உணவை காத்த சிகரமே, ஆரோக்கியம் எனும் ஒற்றை சொல்லின் ஒளி விளக்கே, ஆரோக்கியம் எனும் ஒற்றை சொல்லின் ஒளி விளக்கே. அவரு நம்மளுடைய புத்தக திருவிழா, நாமக்கல் புத்தக திருவிழாவில் பேற்ற ஒரு ஒற்றை சொல்லுகிற தலைப்புல அதை முழுவதும் அமர்ந்து ரசித்தோம் குடும்பத்துடன். ஆன்ம வீதி மையம் கோமதி அம்மா அவர்களே, விவேகானந்தரின் தீப சுடர்களே, இங்கு வீற்றிருக்கக்கூடிய மாணவ செல்வங்களே, விவேகானந்தரின் தீப சுடர்களே, இங்கு வீற்றிருக்கக்கூடிய மாணவ செல்வங்களே, இதுக்கு ஒரு பலத்த கரத்தட்டல் தட்டலாம். ஏன்னா நான் அங்க போய் கேட்கும் போது ஒவ்வொரு குழந்தைகளையும் கேட்டேன் நான், பாரம்பரிய அரிசியை பத்தி சொல்லுமா, இங்க நாமக்கலுடைய பெருமையை பத்தி சொல்லணும், ஒவ்வொரு விஷயத்தையும் அந்த பசுமை குடல் என்னை மக மனதை ரொம்ப மகிழ்விக்க செய்தது. அங்கெல்லாம் ஒவ்வொரு குழந்தை அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் பேசி தொண்டை கட்டி கொண்டது. அப்படி நேற்றும் டிஸ்பிளே பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கும் அந்த குழந்தைகளை மனதார நான் வாழ்த்தி மகிழ்கின்றேன், வாழாத வாழ்த்தி மகிழ்கின்றேன். விவேகாவில் ப படிக்கக்கூடிய குழந்தைகள் பாக்கியம் செய்த குழந்தைகள் என்பதை நான் இங்கு நினைவூட்ட விரும்புகின்றேன்.
விவேகம் என்றால் சிங்கம், விவேகம் விவேகம் மிக்கது சிங்கம். அதுக்கு தான் அது காட்டு ராஜாவா இருக்கு. இங்க இருக்க குடிக்கக்கூடிய பிள்ளைங்கள் அனைத்துமே ஒரு விவேகானந்தராக மலர்வார்கள் என்பதை மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. இங்கு வீட்டிற்கூடிய வந்திருக்கூடிய அனைவரையும் வாழ்த்தி வாழ்த்தி மகிழ்ச்சி மன்றத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் நண்பர்களே. இது ஒரு புதுமையான ஒரு விழா, ஒரு புரட்சிகரமான விழா. நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், அதை நினைவூட்டக்கூடிய ஒரு விழாவாக அமைந்திருக்கிறது. ஆனால் தெரிந்த விஷயம் என்பதாலோ என்னவோ நாம் வாழ்வில் கடைபிடிப்பதே இல்லை. நான் ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிவிடுகின்றேன். இன்று இந்தியா உலக பொருளாதாரத்தில் ஐந்தாவது இடத்துக்கு நாம் வந்திருக்கின்றோம். இது ஒரு மூன்றாவது இடத்துக்கு நாம் செல்ல வேண்டும் என்று நமது பாரத பிரதமர் அவர்கள் திட்டமிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. முதல் இடத்துக்கு நாம் வருவதற்கு இந்த சேந்தமங்கலம் மண்ணில் இருந்து நான் அறைகூவல் விடுக்கின்றேன், நம்மளுடைய Sivaraman ஐயாவை வைத்துக் கொண்டு. வேற ஒண்ணுமே தேவையில்லை. நமது ஆயுஷ் மருத்துவத்தையும் நமது பாரம்பரிய உணவு முறைகளையும் நாம் கார்பரேட் ஸ்டைல்ல திட்டமிட்டு முறையாக உலக நாடுகளுக்கு எடுத்து சென்றால் மட்டும் போதுமானது. மருத்துவத்தை, ஆயுஷ் மருத்துவத்தை எடுத்து சென்றால் போதும். அடுத்த ஐந்து ஆண்டுகளில் நாம் வல்லரசு இந்தியாவாக மாறுவோம் என்பதில் எந்த கருத்துக்கும் இடமில்லை. அவ்வளவு விஷயங்கள் நம்மிடம் புதிந்து கிடக்கின்றன. உலகின் முதல் மருத்துவன் நம் சித்தன். சித்தன் பெருமக்கள் இருந்து அவ்வளவு விஷயத்தை ஞானத்தை வாங்கி தான் அன்னைக்கு அலோபதி மருத்துவம் பிறந்திருக்கு. அவன் தான் உலகத்தினுடைய முதல் டாக்டர், மருத்துவரே அவர் தான். ஆனா அவங்க சொல்லாத விஷயங்கள் இல்லை, பேசாத விஷயங்கள் இல்லை, அனைத்தும் நம்மகிட்ட கொடுத்துட்டு போட்டிருக்காங்க. நாம அதை உலகத்துக்கு எடுத்து சொன்ன விதம் தவறாக இருக்கிறது. விழித்து கொண்டோம். இந்த மேடை அதற்கு அறகோல் வெடிக்கிறது. இன்னைக்கு தொலைக்காட்சி நேயர்கள் வந்திருக்கீங்க, நம்மளுடைய பிரஸ் எல்லாம் வந்திருக்கீங்க, பதிவு செய்யுங்கள். நாம் உலகத்துக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரே விஷயம் நமது மருத்துவம், பாரம்பரிய மருத்துவத்தை எடுத்து செல்ல வேண்டும். நான் இங்க விழா மேடையில மேலே போகும்போது தேர்ட் ஃப்ளோர்ல பாட்டி வைத்தியம், ஒரு பாப்பா பாட்டியாகவே மாறி கீழே உட்கார்ந்தாங்க. அவ்வளவு எடுத்து சொன்னாங்க. கீழே உட்காந்து நான் போய் உட்காந்து கீழே உட்காந்துக்கிட்டேன். உட்காந்துட்டு நான் கேட்டேன், அம்மா சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஐயா தலைவலி வந்தா இந்த விஷயத்த நீங்க செய்யணும், நெஞ்சு சளி வந்தா ஒப்படி கப்படி ஒப்பிக்கிறாங்க. நானே போதும் நிறுத்திக்குமான்ட்டேன். ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் கண்டினியூவா பேசுறாங்க. அவ்வளவு அற்புதமாக இந்த பள்ளி நிர்வாகமும் பள்ளி இயக்குனர் குழுவும் ஆசிரியர் பெருமக்களும் அரும் பாடுபட்டு இந்த பாரம்பரிய திருவிழாவை உருவாக்கி இருக்கிறார்கள். இது யாருக்காக? நமக்காக. இந்த நாட்டினுடைய மண்ணை காக்க வேண்டும். இந்த நாட்டு மக்கள் இனிமேல் நோய் நொடியில இருந்து எந்த விஷயம் அண்டக்கூடாது. நோய் எதிர்ப்பு சக்தி பலமாகணும். அவ்வளவு விஷயம் நம்மகிட்ட இருக்கு. ஏன் நாம் மாற்று மருத்துவத்தை சார்ந்து இருக்க வேண்டும் என்பதற்கு அறைகூவல் விடுக்கக்கூடியதாக இன்றைய மாணவ செல்வங்களுடைய எழுச்சி நான் பார்க்கின்றேன். அவ்வளவு விஷயத்தை இன்னைக்கு செஞ்சிருக்கிறாங்க. ஆக உங்களிடம் சுருக்கமாக நான் சொல்லிக் கொள்கின்றேன், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கலையை நாம் போற்று மதிப்போம், பாரம்பரியத்தை காப்போம். அதற்காக ஒரு சின்ன டிப்ஸ் மட்டும் உங்களுக்கு கொடுத்துட்டு நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். நானே நேரம் எடுத்து நான் சிவராமையா சார்ட்ட சொல்லிட்டேன், சார் நான் ரெண்டு மணி நேரம் பேசுவேன் சார், நீங்க ரெண்டு நிமிஷம் பேசுங்க சார் என்று நகைச்சுவையாக சொல்லி சொன்னேன்.
அந்த அளவுல சுருக்கமாக சொல்லி முடித்துக்கொண்டேன். இந்த கோவிட் காலத்துல மிகப்பெரிய ஒரு புரட்சியை மகிழ்ச்சி மன்றம் செய்தது. நம்ம சித்தர்கள் அருளிய மகிழ் ம மிளகு கற்பம் என்ற ஒரு மருத்துவத்தை உலகத்துக்கு நான் ஆன்லைன்ல பேசினேன். மன்றம் மக்கள் அன்பர்கள் வந்து குவிந்தார்கள் அதனுடைய பலனை கண்டு. அதற்கு நான் உலகளவில் எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன். அதை எல்லாரும் அதை என்னுடைய யூடியூப் சேனலை பார்த்துட்டு எல்லாரும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. அதை ஆங்கிலத்தில் இதை டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுங்க அப்படின்னு நான் சொல்லும் பொழுது எனக்கு சரியான நபராகப்பட்டவர் நமது விடிசி நாகராஜன் சார் அவர்கள். அவருக்கு நான் ஒரு முறை ஃபோன் பண்ணி சொல்லி சொன்னேன். அதை அப்படியே இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி அனைத்தும் எங்களுக்கு காப்பி பண்ணி கொடுத்தவர் ஐயா அவர்களை இந்த நேரத்தில் நினைவு கூறுவது மிக பொருத்தமாக இருக்கும். அந்த மிளகு கற்பம் எப்படி எடுக்க வேண்டும் என்றால், உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைக்கும் முதல் காரணம் நோய் எதிர்ப்பு சக்தியை நாம் அதிகப்படுத்திக் கொள்வதுதான். அந்த அதிர்ப்பு நோய் எதிர்ப்பு சக்தியை ஒன்று அதிகப்படுத்திக்கணும். ரெண்டாவது மலக்குடலை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இது ரெண்டு இருந்துச்சுன்னா உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். எந்த நோய்கள் இருந்தும் நம்மளை தற்காத்துக் கொள்ள முடியும். இன்னொரு கோவிட் வந்தாலும் நம்ம பார்த்துக்க முடியும். எத்தனை நாள் வந்தாலும் சமாளிக்க முடியும். நாங்கள் அப்போ பதிவு பண்ணோமா, சுப்பிரமணியம் சார்கிட்ட கொண்டு போயிட்டு மிளகு கற்பம் எடுக்கிறவங்க யாருக்கும் தொற்று ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் வந்து பரவலைங்கிறத ப்ரூவன் பண்ணணும், ப்ரூவன் பண்ணி காட்டணும். அது எடுக்கக்கூடிய விஷயத்தை மட்டும் சொல்லி நான் நிறைவு பண்ணிக்கிறேன். ஒரு மிளகை எடுத்து விழுங்கி சாப்பிட வேண்டும். தண்ணி ஊற்றி முழுங்கி சாப்பிடணும். டே டூ ரெண்டு, ரெண்டாவது நாள் ரெண்டு மிளகு முழுகணும், மூணாவது நாள் மூணு, நாலாவது நாள் நாலு, இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகணும். அசெண்டிங் ஆர்டர்ல இருபத்தி நாலாவது நாள் இருபத்தி நாலு மிளகு இருக்கும், அதை நீங்க விழுங்கி சாப்பிட வேண்டும். இருபத்தி அஞ்சாவது நாளும் இருபத்தி நாலு போட்டுட்டு அப்படியே குறைத்து கொண்டே வந்து விட வேண்டும். ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாட்கள் அறுநூறு மிளகுகள் நீங்கள் எடுத்திருப்பீர்கள். உங்க உடம்புடைய நோய் எதிர்ப்பு சக்தி அளவை போய் நீங்க டெஸ்டே பார்த்துக்கங்க, பிளட் பிளட் டெஸ்ட். அவ்வளவு அற்புதமாக ஆற்றல் உங்கள் உடலிலே உயர்ந்து இருக்கும். உடலளவிலும் மனதளவிலும் அற்புதமா இருப்பீங்க. சித்தர்களுடைய விஷயமே ரெண்டே ரெண்டு விஷயம் வாங்க. காலை கடனும் மாலை கடனும் ஈஸியாக கழிச்சிங்கன்னா எந்த நோயும் இல்லைம்மா. அதே போல மாலை கடன் எளிமையாக உங்களுக்கு கழியிறதை நீங்க பார்க்க முடியும். அதை பத்தி நிறைய நான் பேசியிருக்கேன், அதை நீங்க போய் பார்த்துக்கலாம். சுருக்கமாக ஒன்றே ஒன்று சொல்லிவிடுகின்றேன். காலார நடந்து, வயிறார சாப்பிட்டு, மனசார சிரிச்சு, கண்ணார தியானமும் தூக்கமும் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா வாழ்க்கை ஆரோக்கியமாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். வேற ஒண்ணுமே நீங்க செய்ய வேண்டாம். நடைப்பயிற்சி யார் யாரெல்லாம் பண்றீங்க கொஞ்சம் ப்ளீஸ் நடைப்பயிற்சி பண்ணுங்க. எதை எதெல்லாம் பண்ணுங்க ப்ளீஸ் ஆட் பண்ணிக்கிங்க லைஃப்ல. நல்லா சிரிக்க வாய் விட்டு. குப்தா சார் வாய்ப்பு கொடுத்தாருன்னா நான் ஒரு மணி நேரம் உங்களை எல்லாம் சிரிக்க வைக்கலான்னு பார்த்தேன். அவர் சொல்லும்போது எந்திரிக்கும் போதே சொல்லிட்டார், சார் ரெண்டு நிமிஷத்தில் முடிச்சிருக்கேன் சார், இப்போ நேரம் கடந்து கொண்டு இருக்கிறது. நம்மளுடைய பாரம்பரிய உணவில் முக முக்கியமான உணவு இட்லி. இட்லின்னு ஏன் பேர் வந்துச்சு? இட்டு அவி, இட்டு அவி, இட்டு அவி தான் அன்னைக்கு சொல்லுவாங்க. எங்க தா பாட்டியெல்லாம் அப்போ பார்த்தீங்கன்னா பானையில அப்படியே ஊற்றி வச்சு மேலே ஒரு குச்சி மாதிரி கெவ குச்சி போட்டு மேலே போட்டு நாலு இது ஊட்டுவாங்க. நாலு இட்லி தான் ஒரு ஒரு பானைக்கு. இட்டு அவி, இட்டு அவி தான் நாலு காலத்தில் மருவி மருவி இட்லி என்று வந்திருக்கிறது. நம்ம நிறைய அதை விஷயம் பேசலாம். என்னை விட அதிகமாக Sivaraman சார் அவர்கள் கருத்துக்களை பதிவு செய்ய இருக்கிறார்கள். இந்த விழாவிற்கு வந்து பாரம்பரிய உணவை சுசித்து வாழ்க்கையில் நான் கடைபிடிப்பேன் என்று ஒரு சங்கல்பத்தோடு செல்லக்கூடிய நீங்கள் அனைவரும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் பெற்று ஓங்கி வாழ வேண்டும் என்று உங்களை எல்லாம் வாழ்த்தி இந்த பள்ளி நிர்வாகத்தையும் இந்த கிராமத்தை தேடி வந்திருக்காரு பாருங்க. அதுதான் எத்தனையோ கார்பரேட் ஸ்கூல் இன்னைக்கு அவரோட அழைப்புக்காக கேட்டுட்டு இருக்கு. இந்த ஒரு கிராமத்தில் நாம போய் ஒரு எழுச்சியை உண்டாக்கி விட்டு வர வேண்டும் என்று நம்ம மண்ணுக்கு வந்திருக்கக்கூடிய Sivaraman சார் ஐயாவையும் உங்கள் சார்பில் நானும் வரவேற்று, நீங்கள் அனைவரும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், மகிழ்ச்சியாக வாழுங்கள். ஃபாஸ்ட் உணவு சாப்பிட்டு ஃபாஸ்டா மேலோகத்துக்கு போவதை விட அறுசுவை உணவு சாப்பிட்டு ஆரோக்கியமாக ஆண்டு அனுபவித்து நூறு ஆண்டுகள் வாழ்வோமே என்ற ஒரு பஞ்சு டயலாகோட இந்த உரையை சந்தனத்தில் முற்றுப்புள்ளி வைத்து நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாய்ப்புக்கு நன்றி.